வணக்கம். மகாபாரதம் பதிவோட அடுத்த பதிவு பாண்டவர்களை சந்திக்கும் வியாசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மார்க்கண்டேய மகரிஷி பற்றியும் பார்க்க போகிறோம். கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு செல்றாரு. வனவாசத்தில் பாண்டவர்களுக்கு ஒரு நிபந்தனையும் இருந்தது. அவங்க தங்கியிருக்கும் வனத்தில் மக்கள் யாரும் அவங்கள சந்திக்க கூடாது என்பதுதான். பாண்டவர்கள் இதை மனசில் கொண்டு தவத்தை வனத்தை தேர்ந்தெடுத்து இத்தகைய வனத்தை தேர்ந்தெடுத்து அங்கு செல்றாங்க. பாண்டவர்கள் துவைத வனத்திற்கு சென்று அங்கு நாட்களை கழிக்கிறாங்க. ஒரு முறை மார்க்கண்டேய மகரிஷி பாண்டவர்களை காண அங்கு வந்தார். மார்க்கண்டேய மகரிஷி தலை சிறந்தவர். மரணத்தை வென்று யுகங்கள் கடந்து வாழ்ந்து வருபவர். மிருகண்டு முனிவர் மருத்துவவதியை திருமணம் செய்தார். நீண்ட காலமாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. சிவபெருமான மனமுருகி தொழ அழகான ஆண் குழந்தை பிறக்குது. குழந்தைக்கு மார்க்கண்டேயர் அப்படின்னு பெயர் சூட்டி மகிழ்றாங்க. மிருகண்டு முனிவரும் மருத்துவவதியும் ஜோதிடம் பார்க்கப்பட்ட போது 16 வயதுல அவன் இறந்து விடுவான் என்றும் கூறப்பட்டது. பெற்றோர்கள் அழுதாங்க, புலம்புனாங்க. விதியை வெல்ல முடியாது என்று மனம் சாந்தி அடைந்தாலும் 16 வயதில் மார்க்கண்டேயர் இறந்து விடுவார் என நினைத்து வேதனைப்படுறாங்க. மார்க்கண்டேயர் வளர்றாரு. அவர் நாட்டமெல்லாம் சிவபூஜையில தான் இருந்தது. சிவபெருமானிடம் மார்க்கண்டேயர் பூரணமாக சரணாகதி அடைந்தார். 16 வயது வந்தடைந்து மார்க்கண்டேயர் சிவபூஜையில தன்னை மறந்து உட்கார்ந்து இருந்தார். தனது தவத்தின் வலிமையால யமனை பார்க்க முடிந்தது. உடனே அப்படியே சிவலிங்கத்தை கட்டி அணைத்து கொன்றார். யமனும் தன் பாசக்கயிற்றை வீசினார். அது சிவலிங்கத்தின் மீதும் சேர்ந்து விழுந்தது. கயிற்றை பலமாக இழுத்தான். ஆனால் யமனால இழுக்க முடியவில்லை. தன் மீது பாசக்கயிற்றை வீசி இழுத்த யமனை கண்டு கோபம் கொள்றார் சிவபெருமான். சட்டென்று லிங்கத்திலிருந்து பிளந்து வெளியே வந்தார். கோபத்தில் கர்ஜித்தவர் யமனை எட்டி உதைத்தார். அதன் பின்னரும் கோபம் தணியாமல் தன் கையில் இருந்த சூலாயுதத்தால காலனை சம்ஹாரம் செய்தார். அதுக்கப்புறம் மார்க்கண்டேயனை அன்புடன் தடவி என்றும் 16ஆக இருக்க கடவாய் என்று சிரஞ்சீவி பட்டம் அளிக்கிறார். யமன் இறந்ததால் உயிர்கள் பல்கி பெருகியது. பூமாதேவியால பூமியின் பாரத்தை தாங்க முடியல. யமனுக்கு உயிர் பிச்சை அளியுங்கள் என்று அவள் இறைவனிடம் வேண்டினாள். சிவபெருமானும் யமனுக்கு உயிரை திருப்பி அளித்தார். இத்தகைய மகரிஷி வருகை தந்தது பாண்டவர்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் தந்தது. மௌரவெறி அணிந்திருந்த பாண்டவர்களை கண்ட மகரிஷி புன்னகைத்தார். இதை பார்த்த பீமன் கோபம் கொண்டான். மகரிஷியிடம், மகரிஷி, எங்களை பார்த்து தங்களால் எவ்வாறு சிரிக்க முடிகின்றது? எங்களின் நிலையைக் கண்டு தாங்கள் ஏளனம் செய்கின்றீர்களா என கேட்டான். மகரிஷியும், பீமா, என் சிரிப்பின் அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ளவில்லை. முன்பு ராமர், சீதை, லட்சுமணனை மர உரி அணிந்து வனத்தில் கண்டேன். அதேபோல் இன்று உங்களையும் கண்டேன். தர்ம நெறியில் நிற்பவர்களுக்கு ஏற்படும் சோதனையை நினைத்து புன்னகைத்தேன் என்றார். பாண்டவர்களும், மகரிஷியே, தாங்கள் எங்களை ஸ்ரீராமருடன் ஒப்பிட்டு பேசியது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது என கூறினார். அதன் பிறகு மார்க்கண்டேய மகரிஷியும் பாண்டவர்களுக்கு தர்ம நெறியை உபதேசித்து விட்டு சென்றார். ஒரு சமயம் பாண்டவர்களுக்கிடையே ஒரு விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. பீமனும், நாம் எவ்வளவு நாட்களுக்குத்தான் பகைவரின் சொற்களுக்கு அடிமைப்பட்டு இப்படியே இருப்பது? நம் பகைவர்களை எதிர்த்து நாம் போரிட வேண்டாமா என கூறினார். பீமனின் யோசனை அனைவருக்கும் சரி எனப்பட்டது. ஆனால் யுதிஷ்டிரன், நம் வனவாசத்தின் 13 ஆண்டுகள் முடியாமல் மேற்கொண்டு எந்த செயலையும் செய்ய முடியாது என தீர்க்கமாக கூறினார். அப்பொழுது வியாச முனிவர் அவர்கள் முன் தோன்றினார். பாண்டவர்களின் நோக்கத்தை அறிந்த வியாச முனிவர், பாண்டவர்களே, உங்களிடம் வீரமும் திறமையும் இருக்கின்றது. கௌரவர்களால் நீங்கள் இந்த நிலைமைக்கு உள்ளாகி இருக்கின்றீர்கள். ஆனால் மக்களின் மனதில் நீங்கள் நற்பெயருடன் விளங்குகிறீர்கள். துரியோதனன் அரியணையில் வீற்றிருந்தாலும் அவனை மக்கள் தூற்றத்தான் செய்கிறார்கள். அஸ்தினாபுரத்தில் பீஷ்மர், துரோணர், கிருபர் முதலானோர் இருக்கிறார்கள். அவர்களை யுத்தத்தில் வெல்லுதல் எளிதான விஷயம் அல்ல. அவர்களை வெல்ல நீங்கள் இன்னும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும் என்றார். அர்ஜுனன் வியாச முனிவரே, எங்களின் நோக்கம் யுத்தம் அல்ல, துரியோதனனை வெல்வதுதான். யுத்தத்தால் மட்டுமே அவர்களை வெல்ல முடியும் என்பது எங்களின் கருத்தாகும் என்றார். வியாசரும், நான் ஞானத்தால் யுத்தம் நிகழும் என்பதை உணர்ந்தேன். யுத்தத்தில் வீரம் மட்டும்தான் பேச வேண்டும். யுத்த களத்தில் பாசத்திற்கோ உணர்ச்சிகளுக்கோ இடம் தரக்கூடாது. அதனால் வனவாச காலத்தை உங்களை வலிமைப்படுத்த மாற்றிக்கொள்ளுங்கள். புலன்களை அடக்கி ஆள்பவனாலேயே புவனங்களையும் அடக்கியாள முடியும். நான் இந்த வேளையில் புலன்களை அடக்க பயன்படும் மந்திரத்தை தர்மனுக்கு குருவாக இருந்து உபதேசிக்கிறேன். தர்மனுக்கு பிரதிஸ்மிருதி என்னும் மந்திரத்தை உபதேசித்தார். அதன் பிறகு வியாசர் அவர்களிடமிருந்து விடைபெற்று சென்றார். மந்திரத்தை உபதேசித்த பிறகு தர்மன் புத்துணர்ச்சி பெற்றது போல் அர்ஜுனனை பார்த்தான். அர்ஜுனன் வில்வித்தையில் கற்று தேர்ந்தவன். அர்ஜுனனுக்கு அஸ்திரங்கள் வசப்படுவதுதான் சரியானது. அதனால் வியாசர் உபதேசித்த மந்திரத்தை அர்ஜுனனுக்கு உபதேசிக்க நினைக்கிறேன். பீமன் பலத்தில் சிறந்தவன். அதனால் பீமன், உனக்கு அஸ்திரங்கள் தேவைப்படாது. நகுலன், சகாதேவன் இருவருக்கும் அஸ்திரங்கள் தேவைப்படாது. அதனால் இந்த மந்திரத்தை அர்ஜுனனுக்கு உபதேசிப்பது தான் சிறந்தது என கூறிவிட்டு அர்ஜுனனுக்கு அந்த மந்திரத்தை உபதேசித்தார். யுதிஷ்டிரன், அர்ஜுனா, நீ இமயம் சென்று தவமிருந்து இந்த மந்திரத்தை உச்சரித்தால் சிவபெருமானும் தேவேந்திரர்களும் உனக்கு அஸ்திரங்களை வழங்குவார்கள். சிவபெருமான் உனக்கு பாசுபதாஸ்திரத்தை அருள்வார் என கூறினார். அதன் பிறகு அர்ஜுனன் அவர்களிடமிருந்து விடைபெற்று இமயமலை நோக்கி செல்கிறார்.
நன்றி.